நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்கள எப்படியாவது அக்கு வேற ஆணி வேற பிரித்து கூட்டுன்னு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு கும்பல் சதி திட்டத்திட்டு இருக்கு. இந்த பக்கம் பாசத்திலே வச்சுன்னு இருந்து பாசத்தோடு அவளை எந்த கஷ்டப்படாமல் வளர்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடமையோட உணர்ச்சியில் நம்ம விஜய் மல்லி, மறுபக்கம் எவனோ ஒரு சாமியார் உங்கள் பேத்தி வந்தால் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை எல்லாமே மாறும், நீங்கள் உழைச்சாகடா மாறாது, நீங்கள் கடின உழைப்பு போட்டாலும் மாறாது, உங்கள் பேத்தியை கூட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சவே போதும், நீங்கள் ஓஹோன்னு கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, உங்கள் வீட்டில் தங்க மலை கொட்டும், அப்படியே சும்மா வைர மலை தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் அந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி என்ன வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது வெண்பாவை அப்படியே சும்மா அழுக்கா இழுத்துன்னு வந்துடணும். அதுக்கு என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆணி வேற பிடுங்கணும். நம்ம வெண்பாவை இப்போ தான் குட்டி வேறு, அது பக்கம் ஆணி வேறுன்றது ரெண்டு இருக்குது. அப்படியே சும்மா ஆலாமரம் மாதிரி அந்த ஆலாமரத்துக்கு நடுவில் குட்டிஸாக ஒரு செடி இருக்குது. அதை அசாத எடுக்கணும்னா எடுக்க முடியாது, பக்கங்கிற வேரெல்லாம் அசாத ஒதுக்கி விட்டு தான் எடுத்தாகணும். அது போல தான் நம்ம விஜயை ஃபஸ்ட்டு சோழியை முடிக்காமல் அசாத அவரை கூட்டின்னு போயிட்டு ஜெயிலில் உட்கார வச்சுட்டு மறுபக்கம் அசாத மல்லி ஒரு பக்கம் தீத்து கட்டிட்டு அப்படியே அழைக்கா ஆட்டியா போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே நம்ம விஜயை புட்டுங்கிறதுக்கு நான் வரேன்னா சாதாரணமாக இருக்கிறேன் இந்த என்ன மரம் இது சாதாரணமாக வந்துடும், முருங்கை மரம்னு நினச்சிங்களா, ஆல மரம்டா ஆண்ட கட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இவங்க முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே இவங்களுக்கு ஆதரவாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா. அவங்களோட முழு ஃபோக்கஸும் நம்ம விஜய் உருப்படக்கூடாது, மல்லி ஒரு பக்கம் பெரிய ஆள் ஆகக்கூடாது, அப்புறம் நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்க, அவங்க ரெண்டு பேரும் நாசமாக போகணும், அதுக்கு என்னென்ன முடியுமோ எல்லா வேலையும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டுன்னு ஒரு பக்கம் டிங்கு டிக்கான் டிங்கு டிக்கான் டிங்கு டிக்கான்னு இந்த பக்கமாக அந்த பக்கம் ஓடின்னு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் எப்படி நம்ம முன்னேற போகிறோம், எப்படி நம்ம வாழ்க்கை ரன்னாக போகுது, எப்போ நினைக்கும் போதே நமக்கு ஒரு பக்கம் பைத்தியம் முடிக்குதடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு கஷ்டத்தில் போயின்னு இருக்காங்க. கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஓர கட்டிட்டு ஏ ஓட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான், நம்மளால் முன்னேற முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னேறின போனால் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போங்க. அப்படி இல்லை கசக்குது நொசக்குதுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ரொம்பவே கஷ்டம் தான் வாழ்க்கை. அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, கடவுளோட கரை கையில் தான் நம்ம முட்டாகணும். அந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி போனது போச்சு ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எதையும் நம்ம செஞ்சிட முடியாதுங்க. வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் நஷ்டம் துக்கம் துயரம் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் ஒரு பக்கம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சர மாதிரியே ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அப்படியே சும்மா அதை நான் பிடுங்கி தள்ளிட்டுப்பேன் இதை நான் பிடுங்கி தள்ளிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் என்ன நம்மளால் முடியுமோ அதை நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சுக்கிட்டு போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. அதனால் போனது போச்சு, ஆனது ஆச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். என்ன அடுத்து பண்ண போகிறோம், அடுத்து நம்ம மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு பக்கம் அவங்க பாட்டம் ப அதாவது அந்த கம்நாட்டி ஆர்வமுமா மறுபக்கம் கூட நிஷாவும் வராங்க. வந்து ஏ வெண்பா குட்டி செல்லக்குட்டி இந்தாடி சாக்லேட்டு இந்தாம்மா ஐஸ்கிரீமு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அப்படியே சும்மா மயக்கிறாங்க. ஒரு பக்கம் நிஷா மயக்கிறா, ஒரு பக்கம் அவர் மயக்கிறாரு. அப்படியே மூஞ்சல் தூக்கி போட்டுறாங்க. நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டு இருக்காரு. தெரியாத ஆளுங்க, முக்கியமாக தெரியாத ஆளுங்க எது கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன இது கெட்ட பழக்கம், கொடுத்தா வாங்கிக்கணும், வாங்கி சாப்பிடணும், அதுதான் நல்ல குழந்தைக்கு அழகு. நல்ல குழந்தைக்கு அது அழகு இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஒரேடியாக என்னை கடத்தின்னு போயிட்டு எதனா பண்ணுருவீங்க. அதனால் யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதுதான் நல்லது. சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் சரி, எங்கள் அப்பா அம்மா சொன்னால் தான் நான் எதாக இருந்தாலும் வாங்குவேன், அதுக்கு முன்னாடி எதுவும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக க்யூட்டாக சொல்லுதுங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அடடடடடே அப்படின்னு சும்மா நட்டிக்கு இப்படி ஓடிடா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். சரி இருக்கட்டும், எவ்வளவோ வாழ்க்கையில் பார்த்துருச்சு, இதுவும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம கடந்து போகலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை, டாடா.